அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் மகா கந்தசஷ்டி பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருகிறது. முருகன் அப்படின்னு சொன்னாலே நம்ம சூரபதுமனை கண்டிப்பா மறக்கவே முடியாது. கந்தபுராணத்தினுடைய நாயகனாக இன்னைக்கு நம்ம முருகனை பார்க்கிறோம் அப்படின்னா, சூரனுக்கு அவர் பெருவாழ்வு தந்து சூரனையும் வாழ்வித்த வள்ளல் அப்படின்னு அவர் நமக்கு நிரூபித்தது தான் கந்தபுராணத்தினுடைய வரலாறு. ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்களையும் முருகப்பெருமான் அழித்து சூர சம்ஹாரத்தை செய்வித்து பகைவனையும் வாழ்வித்த தெய்வமாகத்தான் முருகப்பெருமான் நமக்கு விளங்குகிறார். அந்த அழகான முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய இந்த மகா கந்தசஷ்டி பெருவிழா எல்லா தலங்களிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டாலும் இந்த திருச்செந்தூரில் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இது நடைபெறும். ஏன்னா முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்திற்கு பிறகு இங்கு வந்து பஞ்சலிங்கங்களை அமைத்து தங்கி இறைவனை அவர் வழிபாடு செய்து மகிழ்ந்தார். அதனால இந்த தலத்துல வந்து லட்சோப லட்ச பக்தர்கள் தங்கி விரதமாக இருந்து குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை பேரு, நோய் நீங்கணும், வறுமை நீங்கணும் அப்படின்னு அனைத்து விதமான நலன்களையும் பெற்று மகிழ்கிறார்கள். எல்லா முருகனுடைய திருத்தலங்களிலும் இந்த சூரசம்ஹாரம் சிறப்பாக நடைபெற்றாலும் திருச்செந்தூர்ல அதிவிசேஷமாக நடைபெறுகிறது. விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கும் முருகன் அடியார்களுக்கும் முருகன் வேண்டியதை தரணும் அப்படின்னு நான் உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.